வந்தவாசி பிடிஓ அலுவலக வளாகத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர் பணிக்கு நேர்காணல் 20 காலியிட பணிகளுக்கு 521 விண்ணப்பங்கள் வரப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் வந்தவாசி சுற்றியுள்ள சத்யாநகர், சென்னாவரம், கீழ்கோவலவேடு உள்ளிட்ட பகுதிகளில் காலியாக உள்ள அங்கன்வாடி பணியாளருக்கான நேர்காணல் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் நடைபெற்றது. இந்த நேர்காணலில் மாவட்ட திட்ட அலுவலர் மீனாம்பிகை தலைமையில் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் வசந்தி, வழூர் வட்டார மருத்துவ அலுவலர் ஆனந்தன் ஆகியோர் நேர்காணலை நடத்தினர். இதில் 13 அங்கன்வாடி பணியாளர்கள், 7 உதவியாளர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அங்கன்வாடி பணியாளர் பணிக்கு 359 விண்ணப்பங்களும் உதவியாளர் பணிக்கு 162 விண்ணப்பங்களும் வரப்பெற்றது. மொத்த 20 காலியிட பணியிடங்களுக்கு 521 விண்ணப்பங்கள் வரப்பட்டது. வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் உள்ளே நேர்காணலில் வந்திருந்தவர்களுக்கு இருக்கைகள் போடப்பட்டிருந்தது.